ராமானிய மகா நிக்காயாவின் 74வது உபசம்பதா அரச நிகழ்வு தொடர்பிலான கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்றது. இலங்கை ராமானிய மகா நிக்காயாவின் மகாநாயக்கர் அதிசங்கைக்குரிய மகுலேவே விமல தேரர் தலைமையிலான மகா சங்கத்தினரும் அரசு அதிகாரிகளும் இக்கலந்துரையாடலில் இணைந்திருந்தனர். இந்த வருடம் ஜூன் 30ஆம் தேதி முதல் ஜூலை 5ஆம் தேதி வரை விஜிதபுர பழுகஸ்வவ புண்ணியவர்தனாராம விகாரையை மையப்படுத்தி 74வது உபசம்பதா தேசிய நிகழ்வு இடம்பெறவுள்ளது. இங்கு 250க்கும் அதிகமான இளம் பிக்குகளுக்கான உபசம்பதா நிகழ்வு இடம்பெறவுள்ளது. கலந்துரையாடலில் இணைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பௌத்த மதத்தை அடிப்படையாக வைத்து கட்டி எழுப்பப்பட்ட சம்பிரதாயங்கள் இலங்கை சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு மிகச்சிறந்த பணிகளை முன்னெடுத்துள்ளதாக குறிப்பிட்டார். பௌத்த சம்பிரதாயங்களை எதிர்கால தலைமுறைகளுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்ல வேண்டியது சகலரது பொறுப்பென ஜனாதிபதி இங்கு தெரிவித்தார்.
රටක් ගුණ යහපත්කම රඳා පවතිනවා සම්ප්‍රදායන් මතත්. ඕනෑම සමාජයක් ඒ සමාජය යහපත් බවට පත් කරන්න නම් ඒ සමාජයේ තියෙන සම්ප්‍රදායන් ඉතාමත් වැදගත්.
நாட்டின் ஒழுக்க விழுமியங்கள் தங்கியிருப்பது சம்பிரதாயங்களை அடிப்படையாக வைத்து. எந்தவொரு சமூகத்தையும் நல்வழிப்படுத்துவதற்கு அந்த சமூகத்தில் உள்ள சம்பிரதாயங்கள் மிக முக்கியமானவை.
අපේ රටේ මේ සමාජය ස්ථාවර ශක්තිමත් සමාජයක් බවට පරිවර්තනය කිරීමේදී බෞද්ධ ආගමත් එක්ක ගොඩනැගී තිබෙන සම්ප්‍රදායන් තමයි ඒකේ පදනම බවට පත් වෙන්නේ.
எமது நாட்டின் சமூகத்தை நிலையான வலுவான சமூகமாக மாற்றும் செயற்பாட்டின் போது பௌத்த மதத்துடன் கட்டியெழுப்பப்பட்டுள்ள சம்பிரதாயங்களே அதற்கு அடிப்படையாக இருக்கும். அந்த அடிப்படை சம்பிரதாயம் வீழ்ச்சி கண்டால் சமூகம் வீழ்ச்சி பெறும்.
ඒ පදනම්, ඒ සම්ප්‍රදායන් බිඳ වැටුනොත් සමාජයක් ඉබේටම කඩා වැටීමට පත් වෙනවා.
அதனால் அரச நிர்வாகத்தின் போதும் மத விழுமியங்களின் போதும் பொதுமக்களின் பணி என்னவென்றால் அந்த சம்பிரதாயங்களை பாதுகாத்து எதிர்கால தலைமுறைக்காக முன்னேற்றமடைய செய்து ஒப்படைப்பது.
ඒ නිසා රාජ්‍ය පාලනයේදී ඒ ආගමික සංස්ථාවන්ගේදී පොදු පුරවැසියන්ගේ කාර්යභාරය තමයි ඒ සම්ප්‍රදායන් ආරක්ෂා කොට අනාගත පරපුර වෙනුවෙන් ප්‍රවර්ධනය කොට බාර දීම.
உபசம்பதா நிகழ்வு மிக முக்கியமானதாகும். இதனை நாம் பாதுகாத்து அதற்கான மரியாதையுடன் அதனை நாம் நடாத்த வேண்டும்.
ඉතාමත් වැදගත්ම උත්සවයක් තමයි මේ උපසම්පදා උත්සවය බෞද්ධ ඉතිහාසයේ.
அதற்காக அரசாங்கத்தின் சார்பில் வழங்கக்கூடிய சகல உதவிகளையும் வழங்குவோம்.
ඒ නිසා මේක අපි ආරක්ෂා කරලා ඒ ගාම්භීරත්වයෙන් ඒ ගරු කටයුතු ලෙස පැවැත්විය යුතුයි. ඉතින් ඒ සඳහා රජයේ පැත්තෙන් අපි ලබා දෙන්න පුළුවන් උපරිම දායකත්වය ඒක ලබා දීම අපේ වගකීම කියලා තමයි අපි සලකන්නේ.